உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாக வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சொப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் பேரரச ராவணன் மகாராஜா வம்சத்து உதித்தவரும் கர்ணை கண் படைத்த கர்ணன் மகாராஜாத்தில் வம்சத்தில் வந்தவருமாகிய மகா யோகம் பெற்ற சிம்மராசி பாக்கியசாலிகளே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். இப்பூவுலகில் மகம் 1 2 3 4, பூரம் 1 2 3 4, உத்திரம் 1 2 சொல்லி 9 நட்சத்திர பாதத்தில் பொதுவாக பிறந்தவர்களே பேர்புகழ் போற்றும் மன்னவராகவும் எந்நாளும் தென்னவராகவும் இருக்கின்றார்கள். இது காலபுருஷனுக்கு 5 என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசி. இந்த ராசி பூர்வ புண்ணியம் பெற்ற ராசி, 18 சித்தர்களின் அருளாசி அதிகம் பெற்ற ராசி, அம்பிகை சமயபுரத்தாளி திருவருள் பெற்ற ராசி, தேவி கருமாரமியின் அருளும் முருகப்பெருமானின் திருவருளும் பெற்றவர்கள் தான் இந்த சிம்ம ராசியில் பிறந்த மகா சிகரங்கள் என்றே கூறலாம். பொதுவாக இந்த ராசி ஸ்திர ராசியாய் இருக்கின்றது. இருந்த இடத்தில் இருந்து கொண்டே உலகத்தை உள்ளங்கையில் அசைக்கும் ராஜயோக பற்றில் முதல் தரமான யோகத்தில் வருகின்ற இந்த சிம்ம ராசி. ஸ்திரராசிகளில் ரிஷபராசி, சிம்மராசி, விருச்சிக ராசி, கும்பராசி என்று சொல்லக்கூடிய 4 ஸ்திரராசிகளில் முதல் தரமான ராஜயோகம் சிம்ம ராசிக்குத்தான். ஏனெனில் இங்குதான் சம்பாத்தியக்காரன் என்று அழைக்கப்படும் சூரிய பகவான் ஆத்மகாரன், ஒளியின் நாயகன் மூல திருகோண வீட்டில் ஆவணி மாதத்தில் முழு ஆட்சி பலம் பெறுகிறார். இவர் இந்த வீட்டில் இருந்து கொண்டுதான் அனைத்து 11 வீட்டுகளுக்கும் நல்லது செய்யும் நவபாக்கியமுள்ள சீமராஜாவாக சிம்மராசாவாக இந்த சூரிய பகவான் இருக்கின்றார். பொதுவாகவே இந்த சிம்மராசியை ஆவணி மாதத்தில் பிறப்பவர்கள் ஆதிக்கம் செலுத்த பிறந்தவர்கள் என்றே கூறலாம். இந்த ஆவணி மாதத்தில் பிறப்பவர்கள் சிம்மராசியில் மூலத்திருண வீட்டில் சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருப்பதால் அவருடைய விசேஷ பார்வை காலபுருஷனுக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த சிம்மராசியில் உள்ள சூரிய பகவான் இந்த கும்பமனையை பார்க்கும். இந்த கும்பமனையை பார்க்கும் பொழுது இந்த கும்பமனை காலபுருஷத்துக்கு 11 என்று சொல்வதாலும் அங்குள்ள சனி பகவான் மூலத்துருடைய ஆட்சி பலம் பெற்றிருப்பதாலும் இந்த சிம்மராசியில் பிறந்தவர்கள் மத்திய வயதுக்கு பிறகு ஸ்திரராசிகளாக இருந்து சிம்மராசியில் சூரிய பகவான் ஆட்சி பெற்று இன்னும் அதனுடன் சந்திர பகவானும் இணைந்து அமாவாசை யோகத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் மத்திய வயதுக்கு பிறகு நாடாளு ராஜயோக பட்டியலில் வருவார்கள். இவருடைய கர்ணநாதன் என்று சொல்லக்கூடிய சதுர்த்தசி திதியில் பிறந்தவர்களாக இருந்தால் இன்னும் யோகம் பிரமாதமாக வேலை செய்யும். ஏனெனில் இந்த சிம்மராசிக்கு 3க்கும் 10 கூடிய ஜீவனாதிபதியாக வருபவர் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவானின் அதி தேவதை சதுர்த்தசியின் அதிநாயனாக வருகிறார். மக நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தேவதையாகவும் இந்த சுக்கிர பகவானே வருகிறார். அதனால்தான் இந்த சிம்மராசியில் பிறந்தவர் கலைநயம் மிக்கவர்களாகவும் கவிதை, பாட்டு, இசை, நடிப்பு என்று சொல்லக்கூடிய பல கலையம்சம் போன்ற கலை பிரமாவாக இருக்கின்றார்கள் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்கள். ஏனெனில் இவர்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டிலேயே தனாபாதி என்று லாபாதிபதி என்று அழைக்கும் நடிப்புக்காரன், நடிப்பு தாரகை என்று அழைக்கப்படும் இந்த புதன் பகவான் இங்குதான் கன்னி ராசியில் அதி உச்சம் அடைகின்றார். இப்படிப்பட்டவர் பேர் புகழ் பெற்று விளங்க வேண்டுமென்றால் இந்த சிம்மராசிக்காரர்கள் கன்னியில் புதன் பகவான் அதி உச்சம் பெற வேண்டும். அவர் அதி உச்சம் பெற்று புஷ்கரணவாம்சம் என்று சொல்லக்கூடிய அஸ்தம்சாரம் பெற்றிருந்தால் அவர் 8வது இடத்தை ராசியிலிருந்து இரண்டாம் வீட்டிலிருந்து பார்க்கும்போது காலபுருஷனுக்கு 12ஆம் இடம், உங்கள் சிம்மராசிக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த 8ஆம் வீட்டை பார்ப்பதால் மறைமுக வழி வருமானங்களும் உயில் வருமானங்களும் லாட்டரி வருமானங்களும் உழைப்பில்லா வருமானங்களும் பல நாள் வருமானத்தை ஒரே நாள் சம்பாதிக்கக்கூடிய பங்கு வர்த்தகம், கிரிப்டோ கரன்சி, ரியல் எஸ்டேட் போன்ற பல துறைகளில் முதலீடு செய்து அவற்றை ஒரே நாளில் 1000 மடங்கு, 5000 மடங்கு, லட்சம் மடங்காக மாற்றக்கூடிய திறன் பெற்றவர்கள் தான் இந்த கன்னிகை புதன் பகவான் அதி உச்சம் பெற்றவர்கள். இவர்கள் ஷேர் மார்க்கெட்டில் கொடிகட்டி பறக்கும் யோகம் பெற்றவராய் இருக்கின்றார்கள்.
பெரும்பாலும் இப்படிப்பட்டவருக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் வீட்டில் காலபுருஷனுக்கு 10 கூடிய கர்மாதிபதியாக இருக்கும் பானுமைந்தன் அமைந்திருந்தால் இன்னும் சிறப்பாக வேலை செய்யும். மேலும் இந்த 10 கூடிய ஜுமனாதிபதியும் சிம்மராசியில் அமைந்திருந்தால் இவர்கள் இன்னும் பெரும் தனத்தை வெகு இலகுவா சுறுசுறுப்பாய் சம்பாதிக்கும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார்கள். இந்த சிம்மராசிக்கு யோகாதிபதி என்று அழைக்கப்படும் குரு பகவான் பெரும் தனக்காரர். இவர் மேசராசியில் சரராசியில் இருந்து அவருடைய விசேஷ பார்வையை சிம்ம ராசியையும் 7வது பார்வையாக 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாமனையும் 9வது பார்வையாக 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுர்மனையும் பார்க்கும் அமைப்பு ஒரு ஜாதகருக்கு ஏற்பட்டால் இந்த ஜாதக நாடாளும் மன்னராக பேர் புகழ் பெற்றும் என்றும் தென்னராக வாழக்கூடிய மகா ராஜாங்க சக்கரவர்த்தியாக குபேர பகவானாக வாழக்கூடிய நேரங்களெல்லாம் இவர்களுக்கு வாழ்வில் வந்து கொண்டே இருக்கும். இப்படிப்பட்டவர்களுக்கு இன்னொரு டுவிஸ்ட் என்னவென்றால், இவர்கள் மத்திய வயதுக்கு பிறகு 6வது திசையாக மகம் நட்சத்திரத்தில் பிறந்து கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை என்று சொல்லக்கூடிய இந்த கரும்பாம்பு ராகு திசை 6வது திசையாக மனிதன் வாழும் மனிதருக்கு இந்த திசை வந்தால் இந்த திசையில் குரு பகவான் சாரம் பெற்று வக்ரம் பெற்ற அந்த விசாகம் 4 சாரம் பெற்று புஷ்கரவாம்சம் பெற்றால் இந்த ராகு திசையில் இந்த ஜாதக பெரும் ஸ்திரச்சொத்து யோகத்தை வெகு இலகுவாக சம்பாதிக்கும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார். ஏனெனில் இந்த ராகுவுக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகராசியில் பானுமைந்தன் சனீஸ்வர பகவானும் சனீஸ்வர பகவானுக்கு 5ஆம் வீட்டில் ராஜயோகாதிபதியாக இருக்கும் யுகலக சுகபோக நாயகன் போகக்காரன் யோகக்காரன் என்று அழைக்கப்படும் கரும்பாம்பு ராகு 5ஆம் வீட்டில் இருக்கும்போது பெரும் திரளான சொத்துக்கு அதிபதியாக இருக்கும் வெகு ராஜயோகத்தை இந்த கரும்பாம்பு இவர்கள் வாழ்வில் செய்வது உண்மை. அதனால்தான் சிம்ம ராசியில் பிறந்து அமாவாசை யோகத்தில் பிறந்து சதுர்த்தசியில் திறந்தில் பிறந்தவர்களுக்குத்தான் இந்த ராகு பகவான் அதீதமாக பெரும் தனவரவை பேர் புகழ் போற்றும் சிம்ம ராசாவாக இவர்கள் சீமராஜாக வரக்கூடிய யோகத்தை இவர்கள் செய்து விடுவார்கள். பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல ராஜாக்கள் சேவையுள்ளோம் வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவான் இன்னது கேளு. தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் திவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர்தானே என்று சொல்வது போல இந்த கேந்திரம் என்று சொல்லக்கூடிய சௌத்த கேந்திரமான நான்காம் வீட்டில் கரும்பாம்பு ராகு உட்கார்ந்திருந்து இந்த ராகு உட்கார்ந்துற வீட்டின் அதிபர் செவ்வாய் பகவானும் லக்கணத்திலே அமர்ந்து கேந்திரத்தில் அமைந்து இவர் ரிஷப லக்கணத்தில் பிறந்து இந்த ரிஷப லக்கணாதிபதி சிம்மத்தில் அமர்ந்து விதி கதி மதி என்று சொல்லக்கூடிய மூவரும் ஸ்திரராசியில் அமர்ந்து இவருடைய சரராசியில் உள்ள பெருந்தனக்காரன் யோகாதிபதி குரு பகவான் ஐந்தாவது விசேஷ பார்வையாக சுக்கிர பகவான், சூரிய பகவான், சந்திர பகவானை பார்க்கும் அமைப்பு ஏற்படும் பொழுது இவர் இந்த ராகு திசையில் சரசரவென மலமளவென பெரும் பணத்தை வெகு இலகுவாக பல நாட்கள் பல வருடங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை சில நாட்களுக்குள் சம்பாதிக்கும் சிதற சொத்து யோகத்தை வெகு இலகுவாய் கொடுத்து விடுவார் இந்த கரும்பாம்பு ராகு. இந்த ராகு பகவான் அம்சாராசியில் இவர்களுக்கு சனி பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று பணக்கிரகங்களும் இணைந்து இந்த கடகராசியில் இருக்கும்போது வெளிநாட்டு வழியிலிருந்து வரக்கூடிய தனயோகத்தையும் பெரும் ஸ்திரச்சகத்தையும் இவர்கள் பெற்று தீர்வார்கள். அம்சாராசியில் அதே குரு வக்கரம் பெற்ற வர்க்கோத்தம் பெற்ற குரு பகவானு சுபாய் பகவானும் சந்திர பகவானும் இணைந்து சந்திரமங்கல யோகம், குருச்சந்திர யோகம், குருமங்கள யோகம் அமையப்பட்டால் இந்த ராகு திசை 18 வருடம் முழுவதும் இவர்கள் பொன்னாபரண யோகம், மண்ணாபரண யோகம், புது யோகம் பெற்று பேர் புகழ் பெற்றும் மன்னவராய் என்று வாழும் குபேர சக்கரவர்த்தியாய் வாழ்ந்து இந்த உலகத்தில் தனக்கு நிகர் யாரும் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு பெரும் சிறச்சொத்து யோகத்தையும் புகழ் பேருடன் வாழ்ந்து உலகத்தையே உள்ளங்கைகளால் ஆட்டி படைக்கும் அசாதாரணமான சக்தி படைத்தவர்கள் இந்த சிம்ம ராசியில் பிறந்த சிகரங்களே, சிகரங்களே, சிகரங்களே.